இன்றைய நிறைய பேர் வீடுகளில் மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே சென்றால் அவர்களுடைய உடல்நிலை, மனநிலை வேறாக இருக்கும். ஆனால் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் சண்டை சச்சரவுகள் வரும். இந்த வீடு எனக்கு ராசி இல்லை, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்திகள் வீட்டில் இருப்பதாக உணர்கின்றோம். வெளியில் மாந்திரிகரிடம் தாந்திரிகரிடம் சொல்லி பரிகாரங்களும் செய்துவிட்டோம். ஆனால் பலன் இல்லை என்பவர்கள் இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பொருளைக் கொண்டு போய் நிலை வாசலில் மாட்டிவிடுங்கள். நிச்சயம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் விரைவாக வெளியேற்றப்படும். இந்த பரிகாரத்திற்கு கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர், ஒரு எலுமிச்சம்பழம் உங்களுக்கு தேவை. முதலில் வீட்டை எல்லாம் சுத்தமாக கூட்டி துடைத்து விடுங்கள். பிறகு மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் முருகன் முன்பு ஒரு மண் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். ஒரு சுத்தமான பித்தளை சொம்பில் சுத்தமான தண்ணீர் எடுத்து அதில் சுத்தமான மஞ்சள் பொடி போட்டு கரைத்துக் கொள்ளுங்கள். இதில் 2 கொத்து வேப்ப இலையை போட்டுக் கொள்ளுங்கள். மஞ்சள் தண்ணீரில் நனைத்து வைத்திருக்கும் வேப்பிலையை எடுத்து பூஜையறையில் முருகனுக்கு முன்பு ஏற்றி வைத்திருக்கும் மண் அகல் விளக்கு தீபச்சுடரை முருகனாக பாவித்து அந்த விளக்கை அந்த வேப்ப இலையைக் கொண்டு 3 முறை சுற்ற வேண்டும். இப்படி வேப்பிலையை சுற்றும் போது ஓம் சரண்பவ் மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு அந்த வேப்பிலையை மஞ்சள் தண்ணீரில் தொட்டு அந்த மஞ்சள் தண்ணீரை கொண்டு போய் வீட்டின் மூலை முடுக்குகளில் எல்லாம் வேப்பிலையாலே தெளித்து விடவும். பிறகு மஞ்சள் தண்ணீர் தெளிக்க பயன்படுத்திய அந்த வேப்பிலை கொத்தை அப்படியே கொண்டு வந்து நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். ஓம் சரண்பவ் மந்திரத்தை சத்தமாக உச்சரிக்கலாம். உங்களுடைய வீட்டில் இந்த மந்திர சத்தம் வெளிவரும்போது வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேறும். மஞ்சள் தண்ணீரை தெளிக்கும் போது முருகப்பெருமானின் ஓம் சரண்பம் மந்திரம் உங்கள் வாயால் சொல்லப்பட வேண்டும். பிறகு பூஜை அறையில் வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் எப்படி முருகனுக்கு பூஜை செய்வீர்களோ அதே போல பூஜை செய்து தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இறுதியாக இன்று இரவு தூங்கச் செல்லும் போது ஒரு எலுமிச்சம் பழத்தை கையில் வைத்துக்கொண்டு ஓம் சரண்பம் மந்திரத்தை சொல்லி அந்த பழத்தை இரண்டாக வெட்டி அதன் மேலே குங்குமத்தை தடவி நிலை வாசலில் 2 பக்கத்திலும் வைத்துவிட்டு உறங்கச் செல்லுங்கள். இன்று மாலை இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்து ஓம் சரண்பம் மந்திரத்தை சொல்லி கண் சஷ்டி கவசத்தை ஒலிக்கவிட்டாலே போதும். வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் ஆனது வெளியேறும். நம்பிக்கையோடு இன்று மாலை இந்த பரிகாரத்தை செய்தால் வீட்டில் நிம்மதியற்ற சூழ்நிலை நீங்கி மன நிம்மதியான சூழல் உண்டாகும். கண்ணுக்குத் தெரியாத அமானுஷ்ய சக்திகள் வீட்டில் இருந்து வெளியேறும். குடும்பத்தில் நல்லதே நடக்கும் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இதுபோன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீகதளம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.